அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. உங்களுக்கு சந்தோஷம் வேணும்னா நீங்கள் வெளியில் தேடாதீங்க, உங்களுக்குள்ளே தேடுங்க, அது கிடைக்கும். உங்களுக்கு சந்தோஷம் வேணும்னா அதை நீங்கள் அடுத்தவங்க கிட்ட தேடாதீங்க, அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்காது. அதுக்கு பதிலாக உங்களுக்கு வலியையும் வேதனையையும் தனிமையும் தான் கொடுக்கும். பெரும்பாலும் நம்ம மகிழ்ச்சியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா நம்ம கூட இருக்கிறவங்கள திருப்திப்படுத்தணும், நம்மளோட உணர்வுகளையும் புரிஞ்சுக்கிட்டு அவங்க செஞ்சால் சந்தோஷம் வரும்னு சொல்லி நம்ம போராடக்கூடிய செயல்கள் தான் நம்ம சந்தோஷத்தை இழக்கக்கூடிய நிகழ்வுகள் நடக்குது. அப்போது நம்ம யாரையும் புரிஞ்சுக்க மாட்டாங்கங்கிறது நீங்கள் முதல்ல என்னைக்கு புரிஞ்சுக்கிறீங்களோ அன்னைக்கு தான் உங்களுக்கு சந்தோஷம் அப்படிங்கிறது உங்கள் மனசில் உருவாகும். அதை விட்டு போட்டு உங்கள் கூட இருக்கிறவங்க, அதாவது உங்கள் லைஃப் பார்ட்னராக இருக்கலாம், உங்களுடைய குழந்தைகளாக இருக்கலாம், உங்களுடைய பெற்றோர்கள், உறவினர்களாக இருக்கலாம், இவங்க நீங்கள் படக்கூடிய கஷ்டத்தையும் நீங்கள் படக்கூடிய வேதனையையும் உங்களுடைய உணர்ச்சி, ஆசை, சந்தோஷம் இவற்றை அவங்க புரிஞ்சுக்கிட்டு பேசணும். உங்களை புரிஞ்சுக்கிட்டு அவங்க உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றணும். நீங்கள் கேட்காமலே செய்யணும் அப்படின்னு நினச்சி வாழ்கிறது ஒரு மூட நம்பிக்கை, முட்டாள்தனமான நம்பிக்கை. அப்போது உங்களுடைய ஆசைகளை நீங்கள் அவர்களிடத்தில் சொல்லுங்கள். அது அவர்கள் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அந்த செயல்பாடு நடக்கும் பொழுது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். பெரும்பாலும் நாம் சந்தோஷமாக இருப்பதற்கு தடையாக இருப்பது என்னென்னு பார்த்தோம்னா, நம்மளை புரிஞ்சுக்கிட்டு நம்ம கூட இருக்கிறவங்க நம்மளுக்கு பேசணும், நம்ம நினச்சப்ப பேசணும், நம்ம நினச்சது வாங்கி கொடுக்கணும், நம்ம மனசுக்குள்ளேயே நினச்சிக்குவோம் அவங்க செய்யணும்னு நினைக்கிற செயல்பாடுகள் தான் பெரும்பாலும் நீங்கள் சந்தோஷத்தை இழக்கிறதுக்கு உங்களோட எண்ணங்களே தடையாக இருக்குது. அப்போ சந்தோஷம் அப்படிங்கிறது அடுத்தவங்க கிட்ட தேடுனீங்கன்னா அது உங்களுக்கு சோகத்தையும் வலியையும் வேதனையும் தனிமையும் கொடுக்கும். உங்களை யாரும் கெஞ்சி கூத்தாடி கொஞ்சி கொஞ்சி பேசி உங்களை வளர்த்த மாட்டாங்க, உயர்த்த மாட்டாங்க. இப்படி உங்களோட எண்ணம் செயல்பாடு இருந்ததுன்னா அதை நீங்கள் மாற்றிக்கோங்க, முறைப்படுத்திக்கோங்க, நீங்கள் டெவலப் ஆக முடியும். அப்போது ஒரு சந்தோஷம் வேணும்னா நீங்கள் மற்றவங்க கிட்ட தேடாதீங்க, உங்ககிட்ட தேடுங்க. உங்களோட உள் உணர்வை மாற்றுங்க, உங்களோட உணர்ச்சிகளை மாற்றுங்க, மற்றவங்க புரிஞ்சுக்கிட்டு செய்யணுங்கிற எண்ணத்தை மாற்றுங்க. சிந்தனையாலும் செயலாலும் அறிவாலும் உங்களை மாற்றுறப்ப மகிழ்ச்சி தானாக வந்து சேரும். நீங்கள் மகிழ்ச்சி வேணுங்கிறக்காக கெஞ்ச வேண்டியதில்லை, கொஞ்ச வேண்டியதில்லை. நீங்கள் செய்யும் செயல் எண்ணத்தை மாற்றினால் அது தேடி வரும். இது இந்த அறிவு பாதையை மறுசீரமைக்கிறதுக்கு தான் உங்கள் பழைய டிஎன்ஏ அறிவு பதிவிலேயே நீங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறப்ப தான் பல இடங்களில் உங்களுக்கு ப்ரெசன்ட் லைஃபுக்கு எப்படி இருக்கணும்னு தன்னை தக அமைச்சிக்க முடியாத பல சூழல்கள் தான் உங்களுக்கு மகிழ்ச்சியை இழக்கக்கூடிய தருணங்களை உருவாக்குது. அப்போது இந்த நாலேஜ் பார்த்த அறிவு பாதையை, பழைய டிஎன்ஏ அறிவு பதிவை மறுசீரமைக்கவும் வளர்ச்சி அடையவும் எங்களுடைய நிறுவனத்தில் MSK Life Clinic ஃபவுண்டேஷனில் உளவியல் பகுப்பாய்வு மற்றும் MSK mentoring program கொடுத்து கொண்டு வருகின்றோம்.